Hi guys, welcome back to channel Aishu's Kitchen. நான் உங்கள் ஐஷு. ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்துட்டு நம்மளோட லஞ்ச் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தேங்காய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 20 நிமிஷம் போல் ஒரு டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்து இதை ஒரு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எண்ணெய் அது கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் இது கூட சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட 2 வரமிளகா நான் கிள்ளி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஸோ நல்லா காஞ்சிருச்சு. அரைச்சி வச்ச ஃபைன் பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நான் 2 கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் ஃப்ளேவருக்கு தான். பெருங்காயம் சேர்த்தோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும். ஸோ நல்லா கொதித்து வரட்டும். நான் 2 கப்பு தயிர் இது கூட வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ நீங்களும் கட்டாயமாக அதில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.